பிரபல யூடியூபரான விஷ்ணு மீது புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் இப்பொழுது விஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்காரு. மனைவியான ashmitha அவர்கள் தான் இப்போ புகார் கொடுத்திருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் மூலமா பழகி பெண்களுடைய வீட்டுக்கு போய் அவங்களுடைய அண்ணன்கிட்டயே தர்ம அடி வாங்கின வீடியோ ஒண்ணு வைரல் ஆனுச்சு. அப்பதான் அவர் விஜயோடைய தமிழக கழகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இந்த விஷயம் ரொம்பவுமே சர்ச்சையானது. இது தொடர்பான வீடியோவும் இணையத்துல வெளியாகி வைரலான நிலையில தன்னுடைய மனைவியும் ஒப்பனை கலைஞருமான அஷ்மிதாவுக்கு ஏடிஜிபி ஒருவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னும், பி கிரேட் திரைப்படங்கள்ல நடிச்சவங்க தான் என்னுடைய மனைவி, நான் தான் அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தேன் அப்படின்னும் விஷ்ணு அண்மையில ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இதனை அடுத்து விஷ்ணு பணம் கேட்டு மிரட்டி அடிச்சு துன்புறுத்துறதா விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல ashmitha புகார் அளிச்சிருக்காங்க. அதன்படி இன்னைக்கு விஷ்ணுவை கைது செஞ்சிருக்காங்க போலீசார். நம்பிக்கை மோசடி, பெண் வன்கொடுமை, கொலை மிரட்டல் விடுத்தது, சமூக வலைதளங்கள்ல பெண்ணை தவறா சித்தரித்தது அப்படின்னு நான்கு பிரிவுகள்ல வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருடைய கப்புள் வீடியோலாம் ரொம்பவும் வைரலானுச்சு. ரொம்ப நல்ல ஒரு லவ் ஜோடியா இருக்காங்க அப்படின்னு பேசப்பட்ட அதே மக்கள் மத்தியில இப்படி மாறி மாறி பழி சுமத்திட்டு இருக்கிறத பார்க்கும்போது பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.